Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி கடலைப்பருப்பு போட்டு புடலங்காய் கூட்டு ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், நம்மளும் சாப்பிடலாம்.
இப்போ புடலங்காய் கூட்டு செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு பார்த்துக்கலாம். ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா. இது வந்து தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி ஊற்றுறதுக்கு. இது தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, மிளகா, கடுகு. அப்புறம் வந்து புடலங்காய் ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சுட்டு அரிசி கழுவுன தண்ணி அது கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. ஒரு தக்காளி, ரெண்டு வெங்காயம் அரிஞ்சு வச்சிரு அரிஞ்சு அரிஞ்சு வச்சுருந்தால அதை போட்டாச்சு. ரெண்டு பச்சை மிளகா. இப்போ புடலங்காய் அரிஞ்சு வச்சுருக்கோம், அதை போட்டு புடலங்காய் கடலைப்பருப்பு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். அது எல்லாத்தையும் போட்டு இப்போ மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு அதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு சும்மா ஒரு இதை கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ வந்து குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு மூணு விசில் விட்டுக்கலாம். இப்போ மூணு விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ மூணு விசில் வந்துருச்சு. குக் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். புடலங்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி வச்சுருக்கேன், அதை போட்டுட்டு போட்டுக்கலாம். இப்போ தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சதை ஊற்றியாச்சு. இப்போ ஒரு கொதி வந்தோடனே இப்போ தாளிப்புக்கு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு, உளுத்தம் பருப்பு, கடுகு பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சோண்டு வடகம் போட்டுட்டு ரெண்டு ச காஞ்ச மிளகா போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ வந்து தாளிச்சது கொட்டிடலாம். அவ்வளோதான், ஈஸியான பொடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்படி பொடலங்காய் கூட்டு செஞ்சு பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.